அது ரொம்ப சரி, ரொம்ப சரி.
முல்லை பூங்கொடி கொம்பை தேடுது, கொம்பை போலையே அன்பை தேடுது. நான் கட்ட பொம்மம் பேரா, கட்டழகு வீரா, கிட்ட வந்து ஜோரா கட்டிக்க நீ ஜோரா. சொன்னால் போதும் 100 மாப்பிள்ளை
மாலை கிட்ட கிடைக்கலாம்,
இங்கே வந்து காலை மாலைதான்
சேலையை துவைக்கலாம்,
என்னை போல நல்ல மாப்பிள்ளை
கிடைப்பது ஒரு அதிசயம்.
என்னை நீயும் ஏற்றுக்கொண்டது
பாவையன் பாக்கியம்.
சுகமான கட்டில் நாடகம் உன்னால் தானே நேர்ந்தது. உன்னை பார்த்து நான் சொக்கி போகிறேன்.
ஓடு. ஏன்னா யாரவ சரக்கு எழுப்பியா?
ஏய் வாடா, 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 ஏய் வாடா, டேய்
ஏய், ஏண்டா அண்ணா, என்னண்ணா?
போடா. சரி வாங்க. ஏய் என்னடி அவங்க ஆடி பாடிங்கிற? நான் சொல்றது கேளு, அவளை மறந்துடு.
அண்ணா அண்ணா, அவரை நான் உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன். மனந்தா அவர்தான் மனப்பையில நான் இதே இடத்துல என் உயிரை விட்டுருவேனா?
ஏய் நான் சொல்றது கேள்றி, அவனை மறந்துடு.
அண்ணா அண்ணா, அவன் மறந்துட்டா என்ன சாவடிச்சிடுவானா அவன்?
ஏய் இப்ப நான் சாவ வச்சிருவேன் உன்னை.
ஆஹா, முடியாதுண்ணா.
மறக்க முடியுமா முடியாதா? ஏய் நான் சொல்றது கேளு, அவன் நேரம் பட்டு போட்டு வரமாட்டான்.
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல சேதி.
ஏய்
சுந்தரி கண்ணால் ஒரு சேதி சொல்லடி இந்நாள் நல்ல சேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜென்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவன்.
போடா. சரி அவனை மறந்துடு.
அண்ணா, மறக்க முடியாதுண்ணா, முடியாது.
மறக்க முடியுமா முடியாதா? முடியாதா?
ஏ புள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி ஆடி மாசம் அன்பே உன்னை தேடுதடி, அன்பே உன்னை தேடுதடி.
பாத்துட்டு போலாம்.
Hello hello.
என் பொண்ணு அடித்தாயி என்ன ஒண்ணு படுத்தாயி.
ஆடி பாட்டு போச்சு.
ஏய் ஏய் ஏன் புள்ள கருப்பாய்யா?
இன்னும் ஒண்ணு படுகாயி.
அவன் மூக்கல குத்திட்டு போடு தம்பி.
கிருஷ்ண போலாமாடா?
ஏய் ஏன்
ஓ
துட்டு கொடுக்க போறியா?
புள்ள கருப்பாய்யா?
இன்னும் ஒண்ணு படுகாயி.
எங்க வந்து போடு? மூஞ்ச பதறதுக்கு சொல்லி நான் ஓடி தொலை போல.
அப்படி யாரா?
ஏய் அதெல்லாம் எடுக்க முடியாது.
அவர் என் காதல.
நான்
யாரு காதலா?
ஏய்
பல்லுக்கு பழுக்கணுமையும்.
புவனேஸ்வரி, நான் சொல்ல வார்த்தை கடைசியாக உரைக்கிறேன், அவனை மறந்துடு.
முடியாதுண்ணா, முடியாது முடியாது முடியாது.
முடியாதா? மறக்க முடியுமா? முடியாதா? முடியாது முடியாது. அடி என்ன சொன்னாய்? அடி அப்பா புத்தி கொண்ட நாய்.
கொண்டவரே என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்ட நாய். சொல்லுவாய் குறி போடுவாய் வருவாய்.
சொன்னாய் சொல்லுவாய் ஓடுவாய்.
சொல்லுவாய் குறி போடுவாய்.
அடி ஆனவா, அடி அன்பா புத்தி கொண்டவரே ஆனவா.
அடி அப்பா புத்தி கொண்ட நாயா.
வேண்டாண்டா. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அட பாவி அண்ணா, இது முறைதானா? என்னை அடிப்பதும் மதிப்பதும் உனக்கே சரிதானா? உயிரோடு அவரோடு உறவாட ஆனந்தம், இவள் மேகம் ஆக அவரே காரணம்.
யாரோட அவராடா?
இது முறைதானா?
ஏய் சொல்றதுக்கு மறந்து
வேண்டாண்டா. பாவி அண்ணா.
ஏய்
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, அவரை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ.
அவரை
மேலே போகும் மேகம் எல்லாம் கட்டுப்பட்டு ஆடாதோ, அவரை பார்த்து அலைகள் எல்லாம் மெட்டு கட்டி பாடாதோ. இப்படி நானதில்லை, புத்தி மாறி போனதில்லை, முன்னோ பின்னோ நேர்ந்ததில்லை, மூக்கு நுனி வேர்த்ததில்லை. கன்னி பொண்ணு கண்ணுக்குள்ளே கத்தி சண்டை கண்டாயோ, பட படக்கோ நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, எதை கேட்டாயோ?
ஏய் அவனை மறந்துடு. மறக்க முடியுமா?
முடியாதண்ணா, முடியாது.
முடியாதா? கடைசியா சொல்ற, அவனை மறந்துடு.
காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு கண்ணா என்ன என்ன செய்ய உத்தேசம். கண்ணு தானே அவனை மண்டை காயப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உண்மை சொல்லு கண்ணா என்ன என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதென்ன, கட்டு மர பூ பூக்க ஆசைப்பட்டு ஆவதென்ன, கட்டி தர காலே நானே கண்ணு கொட்டி ஆனேனே, தொட்டில் சென்ற பேச நானும் தூக்கம் கெட்டு போனேனே, இது முறையில்லை.
அடி பாவி! ஏய்! போடா சரி, நான் சொல்ல வார்த்தை கேட்க மறுக்கின்றாய். கடைசியாக இருக்கின்றேன், அவனை மறைக்க முடியுமா முடியாதா?
முடியாது
முடியாதா? முடியாது என்றால் சரி, இப்ப சொல்றேன், என் உயிரோடு போய்
முடியாதுண்ணா. ஐயோ.
அவன் எங்க அவனுக்கு கூப்பிடு.
ஏய் நண்பா, டேய் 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 நண்பா, வாடா.
டேய் என்னடா?
ஏய் வாடா.
டேய் நான் ஏறி போறேன் போடா.
ஏய் எங்க இது ஏறி வரல, வாடா.
டேய் என்னடா?
ஏய் வாடா.
டேய் நைட் ஷிஃப்டா?
ஏய் நைஸ் வாடா.
ஏப்பா ஏரி வேலையா?
வாடா.
ஏரி வேலை இந்த நேரத்துல தான் கூப்பிடுறாங்களா?
டேய் நைட் ஷிஃப்டா டேய்.
ஏய் ஏரி வேலை நைட் ஷிஃப்ட் கிடையாது, வாடா.
ஓ டேய் நான் வெட்டிக்கலா.
ஏய் வாடா.
ஏய் வாடா.
ஏய் டேய்.
டேய் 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 இல்ல இப்போ.